ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 16. தசரதர் உயிர் நீத்தல். அயோத்தி திரும்பிய சுமந்திரரிடம் மிகவும் துடிப்புடன் எல்லா ராணிகளும் கேட்கின்றனர். சுமந்திரருக்கு பதில் சொல்ல வரவில்லை. அவர் நாக்கு தழுதழுத்தது. காதுகள் அடைத்துக் கேட்கவில்லை. கண்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. எவர் எதிரே வந்தாலும் அவர்களை கேட்கிறார், அரசர் எங்கே? பணிப்பெண்கள் மந்திரியின் கலக்கத்தைக் கண்டு அவரை கோசலை அந்தப்புரத்திற்கு அழைத்துச் சென்றனர். சுமந்திரர் சென்று அமுதம் வற்றிவிட்ட சந்திரனைப் போல இருந்த அரசரைக் கண்டார். அரசர் இருக்கை படுக்கை அணிகள் ஒன்றுமின்றி மலினமடைந்து தரையில் கிடந்தார். மந்திரி பெருமூச்சு விட்டு யயாதி மகாராஜன் தான் ஸ்வர்க்கத்திலிருந்து விழுந்த கவலையில் ஆழ்ந்திருக்கிறாரோ என்று நினைத்தார். அரசரை கணம்தோறும் கவலை மார்பில் அழுத்தியது. சம்பாதி, அதாவது ஜடாயுவின் சகோதரர், இறக்கை இழந்து கிடந்தாரே அதுபோல கிடந்தார். அரசர் ராமா ராமா என் அன்பே ராமா, ராமா லக்ஷ்மணா சீதே என்று மீண்டும் மீண்டும் புலம்புகிறார். மந்திரி சுமந்திரர் இதை பார்த்துவிட்டு ஜெய விஜயி பவா என்று கூறி தண்டனிட்டார். இதை கேட்டவுடன் பரிதவித்து அரசர் எழுந்தார். சுமந்திரரே, ராமன் எங்கே சொல்லும் என்று கேட்டார். அரசர் சுமந்திரரை மார்போடு அணைத்து கொண்டார். வெள்ளத்தில் மூழ்கும் மனிதனுக்கு பிடிக்கொம்பு கிடைத்தது போலும். மந்திரியை அன்புடன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டு கண்களில் நீர் பெருக அரசர் கேட்டார். என் அன்பார்ந்த தோழரே, ராமனின் நலம் கூறும். ராம லக்ஷ்மணர் சீதை எங்கிருக்கிறார்கள் சொல்லும். அவர்களை திருப்பி அழைத்து வந்திருக்கிறீரா? அல்லது அவர்கள் காட்டுக்கே போய்விட்டார்களா? இதை கேட்கும் பொழுது மந்திரி கண்களில் நீர் பெருகியது. சோகத்தினால் கலங்கிப்போய் அரசர் மீண்டும் கேட்டார். சீதா ராமன் லக்ஷ்மணன் என்ன செய்தி கூறினார்கள்? அதையாவது சொல்லும். ராமனுடைய வடிவழகு, குணங்கள், நற்பண்புகள், இயல்பு இவைகளை நினைத்து நினைத்து அரசர் உருகினார்.
நீ அரசனாவாய் என்று வாயால் சொன்னேன். காட்டிற்கு அனுப்பிவிட்டேன். இதை கேட்டுக்கூட எவருடைய மனதில் மகிழ்ச்சியோ துயரமோ வரவில்லையோ அத்தகைய பிள்ளையை இழந்தும் கூட என் உயிர் போகவில்லை. எனக்கு நிகரான பாபி எவன் இருக்கிறான்? நண்பரே, ராமன் லக்ஷ்மணன் சீதை எங்கே இருக்கிறார்களோ அங்கேயே என்னையும் கொண்டு விட்டுவிடும். இல்லையெனில் நான் உண்மையாக கூறுகிறேன், என் உயிர் இப்பொழுதே பிரியவே விரும்புகிறது. ராஜா தசரதன் மீண்டும் மீண்டும் மந்திரியை கேட்கிறார். என் மிக பிரியமுள்ள மைந்தர்களின் சேதிதான் என்ன? கூறும். நண்பரே, லக்ஷ்மணன் சீதை இவர்களை என் கண்களுக்கு காட்டுவதற்கான உபாயம் என்னவோ அதை செய்யும் அப்பா. மந்திரி கொஞ்சம் மன உறுதி பெற்று இனிய குரலில் கூறினார். மகாராஜா, தாங்கள் படித்தவர்கள், ஞானி, என் தெய்வம். நீங்கள் சூர வீரர், தைரியம் மிக்கவர்களில் சிறந்தவர். நீங்கள் சாதுக்களின் சங்கத்தில் எப்பொழுதும் இருந்திருக்கிறீர்கள். பிறப்பு இறப்பு சுக போகம் துயர அனுபவம் லாப நஷ்டம் அன்பர்களின் சேர்க்கை பிரிவு இவை எல்லாமே நண்பரே காலத்திற்கும் முன் வினைக்கும் ஆட்பட்டவை. இரவு பகல் போல் தவிர்க்க முடியாதவை. அறிவிலிகள்தாம் சுகம் வந்தால் மகிழ்வர், துயரம் வந்தால் அழுவர். ஆனால் தீர புருஷர்கள் தம் மனதில் இரண்டையும் ஒரே விதம்தான் பார்ப்பார்கள். எல்லோருக்கும் ஹிதமளிப்பவர் தாங்கள். நீங்கள் விவேகத்தினால் ஆராய்ந்து மன உறுதி பெறுங்கள். துயரத்தை உதறுங்கள். ராமனுடைய முதல் நாள் முகாம் தமசா நதிக்கரையில் நடந்தது. இரண்டாவது நாள் கங்கை கரையில். சீதையுடன் கூட ராம லக்ஷ்மணர்கள் அன்று கங்கா ஸ்நானம் செய்து நீர் மட்டும் அருந்தியிருந்தனர். குகன் என்ற வேடுவ அரசன் நிரம்ப சேவை புரிந்தான். அன்று இரவு ஸ்ருங்கிபுரத்திலேயே கழித்தனர். அடுத்த நாள் காலையிலேயே ஆலமரத்து பால் வரவழைத்து அதனால் ராமனும் லக்ஷ்மணனும் முடியை சடையாக்கி மகுடமாக்கி கொண்டனர். அப்பொழுது ராமனுடைய தோழன் குகன் ஓடம் ஒன்றை வரவழைத்தான். முதலில் சீதையை அதன் மேல் ஏற்றிவிட்டு பிறகு ரகுநாதர் ஏறினார். பிறகு லக்ஷ்மணன் வில் அம்புகளை கட்டி எடுத்துக்கொண்டு வைத்தார். பிரபுவின் ஆணை பெற்று அவரும் ஏறினார். நான் கலங்கி நிற்பதை பார்த்து ராமன் மன உறுதியுடன் இனிய மொழி கூறினார். அப்பா, தந்தையிடம் நமஸ்காரங்களை தெரிவிப்பீராக. எனக்காக மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடி தாமரைகளை வணங்குவீராக. பிறகு தந்தையின் கால்களை பிடித்துக்கொண்டு என் விண்ணப்பத்தை கூறுவீராக.
தந்தையே, தாங்கள் எனக்காக கவலைப்படாதீர்கள். தங்களுடைய கருணை, அருள், புண்ணியம் இவற்றின் பலத்தைக் காட்டிலும் வழியிலும் எங்களுக்கு நலமும் மங்களமுமே உண்டாகும். தந்தையே, தங்கள் அருளினால் நான் காட்டில் போகும்பொழுது எல்லா விதமான நன்மைகளையும் அடைவேன். தங்கள் ஆணையை நல்ல முறையில் நிறைவேற்றி தங்கள் திருவடிகளை தரிசிக்க க்ஷேமமாய் திரும்பி வருவேன். தாயார்கள் அனைவர் திருவடிகளில் விழுந்து விழுந்து அவர்களை தேற்றி அவர்களை பலவாறு பணிந்து வேண்டுகிறேன். எப்படி கோசலபதி அரசர் நிம்மதியாக இருப்பாரோ அத்தகைய முயற்சியை அனைவரும் செய்யுங்கள். இவ்விதம் துளசிதாசர் விவரிக்கிறார். மீண்டும் மீண்டும் திருவடி தாமரைகளை பற்றி கொண்டு குருவிடம் என் வேண்டுகோளை தெரிவியுங்கள். என் தந்தை என்னை பற்றி கவலையற்று இருக்கும்படி அவர்தான் உபதேசிக்க வேண்டும். அப்பா, நகர மக்களையும் குடும்பத்தினரையும் மன்றாடி என் விண்ணப்பத்தை கூறுவீராக. எவருடைய தொண்டினால் மகாராஜா சுகமாக இருப்பாரோ அவர்தான் எனக்கு எல்லாவிதத்திலும் ஹிதம் செய்பவர். பரதன் வந்தவுடன் அவனுக்கும் என் சேதியை கூறுங்கள். அரச பதவி பெற்று பிறகு நீதியை கைவிடாதே. செயல் சொல் உள்ளங்களால் மக்களை காப்பாற்று. தாய்மார்களை சமமாக பாவித்து பணிவிடை செய். தம்பி, தந்தை தாய் சுற்றங்களுக்கு சேவை புரிந்து சகோதரத்துவத்தை கடைசி வரை நிறைவேற்று. அப்பா, தந்தை எந்நேரமும் எவ்விதமும் என்னை பற்றி கவலைப்படாதவாறு வைத்துக்கொள். லக்ஷ்மணன் சில கடுமையான வார்த்தைகள் பேசினார். ஆனால் ராமன் அவரை தடுத்து பிறகு என்னை வேண்டிக் கொண்டார். மீண்டும் மீண்டும் தன்மேல் ஆணையிட்டு, அப்பா, லக்ஷ்மணனுடைய சிறு பிள்ளைத்தனத்தை அங்கே கூறாதீர்கள் என்று மன்றாடினார். வணங்கிவிட்டு சீதை கொஞ்சம் பேச ஆரம்பித்தாள். பிரேமை மிகுதியால் அவள் நெகிழ்ந்து விட்டாள். பேச்சு தடைப்பட்டது. கண்களில் நீர் பெருகியது. உடல் முழுவதும் சிலிர்த்தது. அப்பொழுது ராமனுடைய குறிப்பறிந்து குகன் அக்கரை சேர்வதற்காக ஓடத்தை ஓட்டினார். இவ்விதம் ரகுகுல திலகன் ஸ்ரீராமன் வனத்திற்கு சென்று விட்டார். நான் நெஞ்சை வஜ்ரமாக்கிக் கொண்டு நின்று நின்று பார்த்து கொண்டிருந்தேன். நான் என் கிளேசத்தை எப்படி கூறுவேன்? ராமனுடைய இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு உயிரோடு வந்திருக்கிறேனே. இவ்விதம் கூறி சுமந்திரர் சொல் மேலே தடைப்பட்டது. பேரிழப்பினால் சோர்வுக்கும் களைவுக்கும் கவலைக்கும் களைப்பிற்கும் அவர் வசமானார்.
தேரோட்டி சுமந்திரரின் சொற்கேட்டு ராஜா அப்பொழுதே தரையில் சாய்ந்தார். அவருடைய ஹிருதயத்தில் பயங்கர கொதிப்பு ஏற்பட்டது. அவர் தடுமாறினார். அவருடைய மனது பயங்கர மயக்கத்தில் சிக்கியது. மீன் ஆற்றின் புது வெள்ளப் பெருக்கில் அகப்பட்டது போல கஷ்டப்பட்டார். ராணிகள் அனைவரும் புலம்பி அழுதனர். அந்த பெரிய விபத்தின் அதிர்ச்சியை எப்படி வர்ணிப்பது? அப்புலம்பலை கேட்டு துக்கத்திற்கே துக்கம் வந்துவிட்டது போல் இருந்தது. தைரியத்திற்கு கூட தைரியம் ஓடிவிட்டது. அரசரின் அந்தப்புரத்தில் எழுந்த கூச்சல் கேட்டு அயோத்தி முழுவதும் கொந்தளித்தது. பறவைகள் வாழும் பெரிய காட்டில் இரவில் இடி விழுந்தது போல இருந்தது. அரசரின் உயிர் தொண்டைக்கு வந்துவிட்டது. ரத்தினம் இழந்த நாகம் போல துடித்தார். புலன்களெல்லாம் கலகலத்து விட்டன. தண்ணீர் வற்றிப்போன குளத்தில் தாமரை காடு வாடி போவது போல இருந்தது. கோசலை அரசரின் பெரும் துயரம் கண்டு தன் உள்ளத்தில் சூரிய குலத்தின் சூரியன் அஸ்தமிக்கப் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டாள். உள்ளத்தில் உரம் பூண்டு ராமனுடைய தாய் அந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல பேசினாள். நாதா, மனதில் சிந்தித்துப் பாருங்கள். ராமன் பிரிவு கரைகாணா கடல். அயோத்திதான் கப்பல். தாங்கள் அதை ஓட்டுபவர். குடும்பத்தினரும் மக்களும் பிரயாணிகளாக கப்பலில் ஏறி உள்ளனர். நீங்கள் தைரியம் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அனைவரும் அக்கரை சேர்வார்கள். இல்லையெனில் பரிவாரம் அனைத்தும் மூழ்கிவிடும். என்னுடைய விண்ணப்பத்தை உள்ளத்தில் பற்றி கொண்டால் ராமன் சீதை லக்ஷ்மணர்களை திரும்பி வந்தவுடன் சந்திக்கலாம். இவ்வாறான பிரிய மனைவியின் கனிந்த மொழி கேட்டு அரசர் கண்களை திறந்து பார்த்தார். தத்தளிக்கின்ற அப்பாவி மீனின் மீது எவரோ குளிர்ந்த நீர் தெளித்தாற்போல் இருந்தது. தைரியமடைந்து அரசர் எழுந்து அமர்ந்து கேட்டார். மீண்டும் எல்லாவற்றையும் மறந்தாற்போல் சுய நினைவு இன்றி, சுமந்திரரே, கூறும், இரக்கமுள்ள ராமன் எங்கே? லக்ஷ்மணன் எங்கே? அன்புள்ள ராமன் வந்தானா? என் இனிய மருமகப் பெண் வைதேகி எங்கே? இவ்வாறு அரசர் சோர்வுற்று தன் நிலை இழந்து பலவாறு புலம்பினார். இந்த இரவு யுகம் போல நீண்டது. நகரவே இல்லை. அரசருக்கு அந்த குருடர் தபசி ஸ்ரவண குமாரனின் தந்தை சாபம் நினைவுக்கு வந்தது. அவர் அந்த கதை முழுவதும் கோசலைக்குச் சொன்னார். அந்த நிகழ்ச்சியை கூறிக்கொண்டே அரசர் மிகவும் வருந்தினார். ராமனின்றி உயிராசையா? ஐயோ என்று கதறினார். என் பிரேமையின் சவாலையே நிலைநாட்டாத இந்த உடலை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன்?
இராமனைப் பிரிந்து உயிர் தரியேன் என்பது சவால். ரகுகுல நந்தனே, என் உயிரே, ராமா, உன்னைப் பிரிந்து வெகு நாட்கள் உயிர் வாழ்ந்து விட்டேனே. ஹே ஜானகி, லக்ஷ்மணா, ரகுவரா, தந்தையின் மனமாகிய சாதகத்திற்கு மேகம் போன்றவனே! ராமா ராமா என்று மீண்டும் மீண்டும் அழுதார். ராமா ராமா என்று கத்தினார். மேலும் ராமா ராமா என்று புலம்பினார். ராமன் எங்கே எங்கே என்று அழைத்தார். ராமனைப் பிரிந்து உடலைத் துறந்து அவர் அப்பொழுதே தேவலோகமும் போய்ச் சேர்ந்தார். உயிர் வாழ்ந்ததற்கும் இறந்ததற்கும் உரிய பயன் பெற்றுவிட்டார் தசரதர். அவருடைய நிர்மலமான புகழ் பல பிரம்மாண்டங்களில் பரவியது. உயிரோடு இருக்கும்பொழுது ராமனுடைய சந்திரனுக்கு நிகரான முகத்தை தரிசித்தார். ராமனுடைய பிரிவே காரணமாக தன் மரணத்தையும் சிறப்பாக்கிக் கொண்டார். ராணிகள் அனைவரும் சோகத்தில் துடித்தனர். அரசரின் வடிவழகு, பண்பு, பலம், தேஜஸ் இவற்றை வர்ணித்து பலவாறு புலம்பினர். மீண்டும் மீண்டும் தரையில் முட்டிக் கொள்கின்றனர். பணியாட்கள், பெண்கள், அயோத்திவாசிகள் கலங்கி புலம்புகின்றனர். நகரத்து மக்கள் வீடுகள் தோறும் அழுகின்றனர். இன்று தர்மத்தின் எல்லை போய்விட்டதே! குணக்குவியல் இன்று போய்விட்டதே! அழகுச் செல்வம் போய்விட்டதே! சூரிய குலத்து சூரியன் மறைந்து விட்டதே என்று பலவாறு கதறினர். அனைவரும் கைகேயியை பலவாறாக ஏசினர். உலகம் முழுவதின் கண்களையே பிடுங்கி குருடாக்கி விட்டாளே! இவ்விதம் அழுது அழுது இரவு கழிந்தது. காலையில் மகா முனிவர்கள் ஞானிகள் வந்தனர். அப்பொழுது வசிஷ்ட முனிவர் சமயத்திற்குப் பொருத்தமான பல பழைய நிகழ்ச்சிகளைக் கூறினார். தன் பேரறிவின் ஒளியினால் அனைவரது துயரத்தையும் ஓரளவு குறைத்தார்.